இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நானும் ஹஸ்பண்டும் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். ஆனால் மாமா வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி பரவாயில்லன்னு பாட்டிக்கு மாமாவுக்கு மட்டும் மீன் குழம்பு வச்சுட்டாங்க அத்தை. எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அத்தை இருந்ததை வச்சே சாப்பிட்டுக்கிட்டாங்க. சரி சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு மாடிக்கு தான் போயிருந்தேன். பார்த்தா நான் கரும்பு நட்டு வச்சுருந்தது வந்து ரெண்டு மொட்டு மாதிரி வந்துருந்துச்சி. அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு அதை பார்த்த உடனே எனக்கு. ஸ்ரீபாப்பா துணியை மட்டும் துவைச்சி காய போட போனேன். எங்கள் துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டுருவேன். ஸ்ரீபாப்பா அதை மட்டும் கையில் தான் துவைப்பேன். ரெண்டு நாளாக துவைக்காமல் அப்படியே வச்சுருந்தனால நிறையா இருந்துச்சு. சரின்னு அதெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கிடையில் மணி மூணு ஆயிடுச்சு. ஹஸ்பண்டும் வந்து கடைக்கு கிளம்பிட்டாங்க. ஸ்ரீபாப்பாவை குளிக்க ஊற்றி தூங்க சொன்னால் தூங்கவே மாட்டேன்ட்டா. ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை ஒரு பக்கம் தூங்க வச்சுட்டு அப்படியே நம்மளும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க தான் போயிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.